அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, தினம் ஒரு திக்ர் அறிந்து கொள்வோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த உலக வாழ்க்கையிலே ஒவ்வொரு மனிதர்களும் பல்வேறு வகையான நோய்களை சந்தித்துக் கொண்டு வருகின்றோம். எந்த ஒரு மனிதர்களுமே நோய்க்கு ஆட்படுத்தப்படாமல் இருக்கவே முடியாது. ஏன்? இந்த உலகத்தில் மனிதர்களில் புனிதர்களாக இருக்கக்கூடிய அல்லாஹுவால் தேர்வு செய்யப்பட்ட நபிமார்கள் கூட பல்வேறு வகையான நோய்க்கு ஆட்படுத்தப்பட்டார்கள் என்று அல் குர்ஆனும் அவர்களுடைய வரலாறும் நமக்கு கூறுகிறது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நோயை பொறுத்த வரைக்கும் மனிதனை பண்படுத்துவதற்காக அல்லாஹ் கொடுக்கக்கூடிய ஒரு எச்சரிக்கை தான் இந்த நோய். உண்மையிலேயே நோய் போன்ற இந்த துன்ப மாத்திரம் இல்லை என்று சொன்னால் மனிதன் முழுக்க முழுக்க கடவுள் மறுப்பாளனாகத்தான் திகழ வேண்டியது இருக்கும். பாருங்கள், இந்த உலகத்திலே பெரும்பாலானவர்களை நாம் எடுத்துக்கொள்ளுவோம். அவர்கள் இறைவனை மறந்தவர்களாக, இறைவனை நிராகரித்தவர்களாக வாழக்கூடிய அந்த சமயத்தில் அவர்களுக்கு ஏதாவது ஒரு நோய்வாய்ப்பட்டு அவர்கள் படுத்த படுக்கையாக கிடக்கின்ற பொழுதுதான் தன்னை மிஞ்சிய ஒரு சக்தி இருக்கிறது என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்கின்றார்கள். இந்த உலகத்திலே மனிதன் இறைவனை மறந்து மறந்து கண்டதை காட்சி கொண்டதை கோலம் என்று இந்த உலகத்திலே வாழக்கூடிய சமயத்திலே தான் இருக்கிறேன் என்பதை இந்த உலகத்திற்கு நிரூபிப்பதற்காக, அந்த மனிதன் உணர்ந்து கொள்வதற்காக வேண்டி சில பல நோய்களை கொடுத்து அல்லாஹ் தன் ஒரு கடிவாளத்தை போட்டு தன் பக்கம் அந்த அடியானை இழுக்கின்றான். அடியானே, நீ ஒரு பலகீனமானவன், நான் நினைத்தால் ஒரு நொடியில் உன்னை படுக்க வைத்து விடுவேன் என்று சொல்வதை போன்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சில பல நேரங்களிலே சில நோய்களை அல்லாஹ் கொடுத்து விடுகின்றான். மனிதனும் படுத்த படுக்கையாக ஆகிவிடுகின்றான். உண்மையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எல்லா நோய்களுக்கும் மருந்து இருக்கிறது. உங்களுக்கு ஒரு நோய் ஏற்பட்டு விட்டால் நீங்கள் மருத்துவம் செய்யுங்கள், எல்லா நோய்களுக்கும் அல்லாஹ் மருந்தை ஏற்பாடு செய்து வைத்திருக்கின்றான் என்று அல்லாஹுடைய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். இந்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் உலகியல் ரீதியான மருத்துவங்களும் இருக்கிறது, அதையும் நாம் செய்ய வேண்டும். அதே நேரத்தில் ஆன்மீக ரீதியான சில மருத்துவங்களையும் அல்லாஹுடைய திருத்துதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள். அதையும் நாம் செய்யலாம். ஆனால் முழுக்க முழுக்க இறை நம்பிக்கையோடு அல்லாஹின் மீது முழுமையான தவக்குள் வைத்து அந்த பிரார்த்தனைகளை, ஆன்மீக ரீதியான அந்த வைத்தியங்களை நாம் பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த நோய்களுக்கு நிவாரணத்தை அளிப்பான். பாருங்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு நபித்தோழர் உஸ்மான் இப்னு அபில் ஆஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர் வருகிறார்.
அல்லாஹுடைய திருத்தூதர் அவர்களே, எனக்கு உடலிலே வலி ஏற்பட்டு இருக்கிறது, எனக்கு உடல் முழுக்க வலியா இருக்கிறது, அதற்கு நான் என்ன செய்வது என்று அல்லாஹுடைய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே அவர் வந்து முறையிடுகின்றார். அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆன்மீக ரீதியாக ஒரு சில பிரார்த்தனைகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கற்றுத்தொண்டு கற்றுத்தந்து இப்படி நீங்கள் செய்யுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்கு கற்றுத்தந்தார்கள். அது என்ன? எந்த இடத்தில் உனக்கு வலி ஏற்படுகிறதோ அந்த இடத்தில் உனது கையை வைத்து பிஸ்மில்லா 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 என்று மூன்று விடுத்தம் சொல்லதற்கு பின்ன பிறகு ஒரு துவாவை நீ ஓத வேண்டும். அது என்ன துவா? அஊது பில்லாஹி வ குதுரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிரு. பாருங்கள், ரொம்ப இலகுவான ஒரு துவா. அஊது பில்லாஹி வ குதுரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிரு. இதற்கு என்ன பொருள் என்று கேட்டால், அஊது பில்லா எல்லாருக்கும் தெரியும். அஊது பில்லாஹ் என்று சொன்னால் அல்லாஹுவை கொண்டு நான் என்ன செய்கிறேன், பாதுகாவல் தேடுகிறேன். அப்போ வ குதுரத்திஹி, மேலும் அல்லாஹுடைய ஆற்றலை கொண்டும் நான் என்ன செய்கிறேன், நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்று சொன்னதற்கு பின்னால மின் ஷர்ரி மா அஜிது, நான் தற்போது உணர்கின்ற இந்த தீமையிலிருந்தும், நான் தற்போது உணர்கின்ற, எனக்கு வலி ஏற்பட்டிருக்கிறதுல அந்த வலியிலிருந்தும், தற்போது நான் உணர்கின்ற இந்த தீங்கிலிருந்தும், அதே போன்று வ உஹாதிரு, எதிர்காலத்தில் ஏற்பட்டுவிடக் கூடாது என நான் அஞ்சுகின்ற அந்த தீமையிலிருந்தும் பாதுகாப்பு தேடுகின்றேன். இப்ப எனக்கு ஒரு நோயை கொடுத்திருக்கிற இந்த நோயின் தீங்கிலிருந்தும் நான் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகின்றேன். எதிர்காலத்தில் ஏதாவது ஏற்பட்டு விடுமோ என்று நான் பயப்படுறேனே, அந்த நோயிலிருந்தும் நான் உன்னிடத்தில் என்ன செய்கிறேன், உன்னுடைய அந்த ஆற்றலை கொண்டு வல்லமையை கொண்டு உன்னிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்கின்ற இந்த ஒரு பிரார்த்தனையை நீங்கள் ஏழு முறை சொல்லுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்கு சொன்னார்கள் என்ற செய்தி முஸ்லிம் என்ற கிரந்தத்தில் நாலாயிரத்தி நானூற்றி முப்பதாவது ஹதீஸாக இடம்பெறுவதை நாம் பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, அப்போ நம்முடைய உடம்பிலே ஏதாவது ஒரு வலி ஏற்பட்டு விட்டால் நமக்கெல்லாம் அடிக்கடி வரும் தலைவலி, கைவலி, கால்வலி, உடம்பு வலி என்றெல்லாம் நம்ம அன்றாடம் இன்றைக்கு உண்ணக்கூடிய அந்த உணவு வகைகளிலேயே நம்ம என்ன செய்கிறோம், நிறைய அந்த அந்த ஒரு குத அதாவது சக்தி இல்லாமல் பலகீனமானவர்களாகத்தான் நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அப்போ ஏதாவது ஒரு நாளைக்கு ஏதாவது ஒரு வலி வந்து கொண்டு தான் இருக்கிறது. எதற்கெடுத்தாலும் நாம் வந்து மருத்துவமனைக்கும் போக முடியாது. அப்போ இந்த மாதிரி ஒரு ஆன்மீக ரீதியாக அல்லாஹுடைய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில துவாக்களை கற்றுத் தந்திருக்கிறார்னு சொன்னால் அதை நாம் மனனம் செய்து கொண்டு வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பெண்மணிகள் இவங்களாம் என்ன செய்யலாம், இந்த மாதிரியாக அல்லாஹ் மீது முழுமையான ஒரு நம்பிக்கை வைத்து இந்த பிரார்த்தனைகளை செய்து அந்த வலி ஏற்படக்கூடிய அந்த இடத்திலே கையை வைத்து பிஸ்மில்லா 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 என்று சொல்லி அஊது பில்லாஹி வ குதுரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிரு என்ற இந்த பிரார்த்தனையை, இந்த ஒரு துவாவை ஒரு ஏழு முறை நாம் ஓதினோம் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த வழிகளை எல்லாம் நீக்குவான் என்பதில் கிஞ்சிட்டும் சந்தேகமில்லை. எல்லாம் அல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்ம நம்முடைய உடலுக்கு ஆரோக்கியத்தை தந்து அவனுடைய அருளை பெற்றுக்கொள்ளக்கூடிய நல்லடியார்களாக என்னையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர்தாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.